ஆஸ்ட்ரோ டிவி வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை மார்ச் மாதத்திற்கு உண்டான பலன்கள். மேஷம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இந்த வாரம் உங்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியமும் மன நிம்மதியும் சகல ஐஸ்வர்யங்களும் பண வரவும் கிடைக்க வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த மார்ச் மாதத்தின் முதலாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் கும்பராசியில் அமர்ந்திருக்கிறார், செவ்வாய் மகர வீட்டில் அமர்ந்திருக்கிறார், புதன் கும்பராசியில் இருக்கிறார். மார்ச் ஏழாம் தேதி மீனத்திற்கு இடம் பெயர்கிறார். மேசத்தில் குரு சஞ்சரிக்கிறார், சுக்கிரன் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கிறார், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றம் எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் துலாம், விருச்சகம், தனுசு மற்றும் மகரம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் நீங்கள் கவனமாக இந்த வாரம் இருக்க வேண்டும். இந்த வார கிரக சஞ்சார கூட்டணி பார்வைகளால் சூரியன் கும்பம் ராசி, செவ்வாய் மகர ராசி, புதன் கும்பம் மீனம் ராசி, குரு மேஷ ராசி, சுக்கிரன் மகர ராசி, சனி கும்பராசி, ராகு மீனராசி, கேது கன்னி ராசி. மேஷம் ராசி அன்பர்களுக்கு நவக்கிரக நாயகர்களின் முதல்வரான சூரியன் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். அடைத்த மடையில் வரும் கசிவு நீர் போல பண வரவு உங்களுக்கு இந்த வாரத்தில் கண்டிப்பாக இருக்கும். செவ்வாய் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். லாட்டரி பந்தயங்களில் இந்த வாரம் வெற்றி கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். புதன் பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறார். அதனால் என்னடா தொழிலுக்கு எதிர்ப்புகள் வருகிறதே என்று கவலைப்பட உங்களுக்கு அதிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். குரு பகவான் ஒன்றாம் இடத்தில் இருப்பதால் கடுமையான முயற்சி செய்து தொழிலை கவனிக்க வேண்டும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நிம்மதி கெடும். சுக்கிரன் பத்தாம் இடத்தில் இருப்பதால் பூர்வீக சொத்தில் இருந்த வில்லங்கங்கள் இந்த வாரத்தில் விலகும். உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். கடவுள் பக்தியும் அதிகரிக்கும். சனி பகவான் பதினொன்றாம் இடத்தில் இருப்பதால் விற்க வேண்டும் என்று நினைத்த சொத்து விற்பனை தள்ளிக்கொண்டே போகும். தொழிலில் புதிய முதலீடுகள் இப்பொழுது செய்யலாம். அகலக்கால் வைப்பது உங்களுக்கு ஆபத்து. ராகு பன்னெண்டாம் இடத்தில் இருப்பதால் வெளியூர் பயணங்களில் வீண் அலைச்சல் மட்டுமே உங்களுக்கு மிஞ்சும். காரிய தடைகள் ஏற்படும் என நிம்மதியை கெடுக்கும். கேது ஆறாம் இடத்தில் இருப்பதால் நெருங்கிய உறவினர்கள் உங்களுக்கு எதிராக செயல்படுவார்கள். இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளில் சந்திராஷ்டமம் இருப்பதால் நீங்கள் இந்த வாரத்தில் எச்சரிக்கையோடு இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.